Back to my channel Tamilagam TNPSC. So நம்ம இந்த வீடியோவில் கொடுத்தீங்கன்னா இந்து சமய அறநிலைத்துறை. ஸோ இந்து சமய அறநிலைத்துறை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் எட்டுக்குடி முருகன் கோயிலேருந்து ஒரு ஜாப் வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாப் வேகன்சிக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்ன எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். பார்க்கணும்னா நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்குது. இதுதான் அந்த ஜாபுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மு. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்மில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. உங்களோட நேமு, தந்தை மற்றும் பாதுகாவலர் பெயர், டேட் ஆஃப் பர்த்து, மேலா ஃபீமேலான்னு கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து நிரந்தர முகவரி, ஆதார் எண், தொலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, மதம், சான்றிடப்பட்ட ஜாதி சான்றிதழ் இணைக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டையும் சைன் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அட்டஸ்டட், ஸோ சைன்னா அட்டஸ்டட் பண்ணி அனுப்பணும். அது கீழே டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் ஃபஸ்ட்டே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். விண்ணப்பதாரர்கள் 1/1/2024 அன்று 18 வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும், 45 மிகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி சான்றிடப்பட்ட நகல் இணைக்கப்பட வேண்டும். ஸோ மார்க் ஷீட்லேயும் அட்டஸ்டட் வாங்கி அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெளித்துறை மற்றும் உள்துறை பணியிடத்திற்கான கல்வித் தகுதி நிர்ணயிக்கப்பட்ட கல்வித் தகுதிக்கான சான்றொப்பமிட்ட நகல் இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதர தகுதிகள் எதுவும் இருப்பின் இணைக்கப்பட வேண்டும். வேறு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்னா அதையும் வந்து இணைக்க சொல்லியிருக்காங்க. அரசிதழில் பதிவு பெற்ற அதிகாரி 1/1/2024க்கு பின்னர் பெறப்பட்ட நன்னடத்தை சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும். ஸோ அது இதுவும் நேற்று இந்த சர்டிஃபிகேட்டும் வந்து இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டும் வந்து அரசு அலுவலர்கிட்ட பதிவு பெற்ற அரசு அதிகாரிட்ட வந்து சைன் வாங்கி அதில் அனுப்பணும், அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இறுதியாக பயின்ற பள்ளி கல்லூரிகளில் பெறப்பட்ட நன்னடத்தை சான்றிதழ். ஸோ அந்த சர்டிஃபிகேட் ஏதாவது கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு ஸ்கூல் காலேஜஸை கொடுத்தாங்கன்னா அதுவும் வந்து இருந்தது அப்படின்னா இணைச்சி விடுங்க. இல்லை அப்படின்னா அரசு இதழில் பதிவு பெற்ற அதிகாரிட்ட வாங்கி நீங்கள் இணைச்சா போதுமானது. அடுத்து வந்து குற்றவியல் நடவடிக்கை இருப்பின் அதன் விவரம். ஸோ உங்கள் மேலே ஏதாவது எஃப்ஐஆர் இருக்குது அப்படின்னா அதை வந்து டீட்டெயில்ஸாக அதில் சொல்லுங்கள். அடுத்து வந்து விண்ணப்பிக்கும் பணியில் முன் அனுபவம் இருப்பின் அதன் விவரம், பிற நிறுவனங்களில் பணிபுரிந்த அனுபவம், சான்றிதழ் நகல்கள் இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவானவை உங்களுடைய ஸ்பெஷல் இது என்ன இருக்கோ அதை வந்து இதில் மென்ஷன் பண்ணிவிடுங்க. அடுத்து இந்து சமய அறநிலையத்துறை ஆளுகையின் கீழ் உள்ள பிற திருக்கோயிலில் வந்து பணியாற்றுங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான உங்கள் பேரண்ட் ஏதாவது இருந்தாங்க அப்படின்னா கோயிலில் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க 19வது காலத்தில். ஸோ அதை பற்றி இருந்தது அப்படின்னா அதில் மென்ஷன் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த இடத்துல வந்து உறுதிமொழி, உங்கள் நேம் எழுதிட்டு அதுக்கப்புறம் உங்கள் அப்பா பேர் எழுதிட்டு ஃபுல்லாக வந்து இந்த அப்ளிகேஷனுக்கு நான் வந்து எல்லா இன்ஃபர்மேஷனும் கரெக்டாக தான் கொடுத்துருக்கேன் அப்படின்றத படித்து பார்த்துட்டு கீழே வந்து டேட்டு, இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா சைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜாப் வேகன்சி என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்குன்றதை பார்க்கலாம். இத்திருக்கோயிலில் காலியாக உள்ள கீழ்காணும் வெளித்துறை மற்றும் உள்துறை பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்பிடும் பொருட்டு 18 வயது முதல் 45 வயதுக்கு மிகாமல் இந்து மதத்தைச் சேர்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்து சமய அறநிலையத்துறை சார்ந்திருக்கிறதுனால இந்துக்கள் மட்டுமே இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தது இது என்னென்ன போஸ்டிங்ஸ் பார்க்கலாம். ஸோ எழுத்தர் ஒரே வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பே லெவல் பார்த்திங்கன்னா பே மேட்ரிக்ஸ் வந்து 15 லெவல் 15 வந்து கொடுத்துருக்காங்க. 15,300லேருந்து 48,700 வரைக்கும் வந்து சேலரி இருக்குது. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும், இல்லை அரசால் அங்கீகரிக்கப்பட்ட இணையான கல்வி தகுதி பெற்றிருந்தால் போதுமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து கணினி பணியாளர், ஸோ கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து சேலரி வந்து 15,300லேருந்து 48,700 வரைக்கும் வந்துருக்கு. இதுக்கு வந்து அரசு அலுவலர் வந்து அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள் வழங்கப்பட்ட கணினி அறிவியலில் பட்டம் பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பட்டயம்னு சொல்லியிருக்காங்க, சாரி, கணினி அறிவியலில் பட்டயம் பெற்றிருக்கணும். தமிழ் மற்றும் ஆங்கிலம் தட்டச்சு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைப்பிஸ்ட்டும் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நாதஸ்வரம் ஒரே ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. மேளம் குழு தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். சமய நிறுவனங்கள் அல்லது தமிழ்நாடு அரசு அல்லது பல்கலைக்கழக மானியக் குழு நடைபெறும் இசைப்பள்ளி தொடர்புடைய பிரிவில் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அடுத்து தோட்டம் உபகோயில் ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கான பே லெவல் பார்த்திங்கன்னா லெவல் 12, 11,600லேருந்து 36,800 வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க சேலரி. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க தோட்ட ஒர்க்குக்கு. அடுத்து திருவழகு ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 10,000 ரூபாயிலேருந்து 31,500 வரைக்கும் வந்து திருவழகு போஸ்டிங். மொத்தம் 5 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. கீழே என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். விண்ணப்ப படிவம், தகுதி நிபந்தனைகள் மற்றும் இதர விவரங்கள் www.hrnc.government.in இணையதளத்தில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் என்ற பெயரில் உள்ள பக்கத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உரிய தகுதிச் சான்றிதழுடன் நேரடியாகவோ தபால் மூலமாகவோ 2/1/2024 முதல் 31/2/2024 வரை மாலை 5:45 மணிக்குள் திருக்கோயில் அலுவலகத்தில் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட்டு 31/1/2024 அன்றைக்கி போஸ்ட்லேயோ இல்லை நேரடியாகவோ வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து மாவட்டத்தை சார்ந்தவங்களுமே இதுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். மேற்படி தேதிக்கு முன்னதாகவோ அல்லது பின்னதாகவோ வரும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. செயல் அலுவலர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், எட்டுக்குடி, திருக்குவளை வட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம் அட்ரஸ்க்கு தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும். அஞ்சல் எண் வந்து பார்த்திங்கன்னா 610 204ன்றது தான் போஸ்ட் கோடு. ஸோ இது எல்லாமே மென்ஷன் பண்ணி குறிப்பிட்ட அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இதில் வேறு எதுவும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வேணால் இது நிபந்தனைகள் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. மேலே உள்ளது தான் கீழே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் attested copy, so attested copy வந்து வாங்கி அனுப்பணும். செல்ஃப் அட்டஸ்டட் கிடையாது, அட்டஸ்டட் வாங்கி அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த சர்டிஃபிகேட், கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டும் அரசு அலுவலர்கிட்ட பதிவு பெற்றவங்கள்ட்ட வாங்கி இணைச்சி அனுப்பணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து நீங்கள் ஜெராக்ஸ் காப்பி வைக்கிறீங்கன்னா ஜெராக்ஸ் காப்பி வாங்கி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ ஒரிஜினல் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இல்லை கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம் அப்படின்னா மறுபடியும் நீங்கள் ஒரிஜினலே இதில் கூட வச்சு சென்ட் பண்ணலாம். ஸோ அது உங்களுடைய விருப்பம். அதே மாதிரி எல்லாத்துலேயும் அட்டஸ்டட் வாங்கி அனுப்புங்க. ஸோ இதுக்கான ஸ்டாம்ப் வாங்கி ஒட்டணுன்றதையும் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பார்க்கலாம். இது அட்ரஸை கொடுத்துட்டு ரூபாய் 25 மதிப்புள்ள அஞ்சல் வில்லை ஒட்டிய சுய விலாசமிட்ட ஒப்புகை அட்டையுடன், ஸோ அக்னாலஜ்மெண்ட் கார்டு வந்து வைக்க சொல்லியிருக்காங்க. 25 ரூபா ஸ்டாம்பை வந்து இந்த போஸ்டல் கவரில் ஒட்டி உள்ளார வந்து அந்த எம்டி கவரில் தான் நீங்கள் வந்து அந்த ஸ்டாம்ப் வந்து ஒட்டணும். 25 ரூபா ஸ்டாம்பை.
ஸோ அதுக்கப்புறம் A4 cover வாங்கி அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் அதில் அட்டாச் பண்ணி நீங்கள் வந்து அதுக்குள்ளேயே அந்த போஸ்டல் கவரையும் இணைச்சி வச்சிங்க அப்படின்னா அவங்க அதுலேருந்து ஒரு இன்டர்வியூ லெட்டர் ரெடி பண்ணி உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் இது வரைக்கும் வந்து நிறைய துறைகள்லேருந்து அனுப்பிச்சிட்ருக்காங்க. ஸோ அந்த ப்ரொசீஜர் தான் இது. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய வீடியோ போட்டிருப்போம், அது எப்படி அப்ளை பண்ணணுன்றது பார்க்கணுன்னா ப்ரீவியஸ் வீடியோ வந்து பாருங்கள். தொடர்ந்து வந்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த ஜாப் வேகன்சி வந்தாலும் எப்போ வேணாலும் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து அப்டேட் பண்ணுறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாசாணியம்மன் கோயில், அருள்மிகு மாசாணியம்மன் கோயில் கால் லெட்டர் இப்போ தான் ஒரு ஒரு ஜாபுக்காக வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அஃபிஷியல் அப்டேட்டாக அடுத்தடுத்து வரும்போது நம்ம சேனலை வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.